அம்மா வாரா அம்மா வாரா பாருங்க, அவ வீட்டு கதவை திறந்து வாரா பாருங்க. அம்மா வாரா அம்மா வாரா பாருங்க, அவ வீட்டு கதவை திறந்து வாரா பாருங்க. மகளேன்னு கூப்பிடுறா கேளுங்க, நம்ம மனக்குறைய அவளிடமே சொல்லுங்க. மகளேன்னு கூப்பிடுறா கேளுங்க, நம்ம மனக்குறைய அவளிடமே சொல்லுங்க. அம்மா வரா அம்மா வரா பாருங்க, அவ வீட்டு கதவை திறந்து வரா பாருங்க. பொங்கச்சோறு தழுக போட்டு வையுங்க, பொங்கச்சோறு தழுக போட்டு வையுங்க. கேப்ப கூழும் அவளுக்கு தான் இஷ்டங்க. ஆத்தா மனசு குளிருவத பாருங்க, ஆத்தா மனசு குளிருவத பாருங்க. அவ கேட்ட வரம் கொடுத்திடுவா வாங்குங்க, அவ கேட்ட வரம் கொடுத்திடுவா வாங்குங்க. அம்மா வரா அம்மா வரா பாருங்க, அவ வீட்டு கதவை திறந்து வரா பாருங்க. கன்னியர்க்கு மனமால கேளுங்க, கேட்ட வரம் தந்திடுவா தாயிங்க. கன்னியர்க்கு மனமால கேளுங்க, கேட்ட வரன் தந்திடுவா தாயிங்க. மங்கையர்க்கு தாலி பாக்கியம் கேளுங்க, மனமகிழ்ந்து வரமளிப்பா வாங்குங்க. மங்கையர்க்கு தாலி பாக்கியம் கேளுங்க, மனமகிழ்ந்து வரமளிப்பா வாங்குங்க. பிள்ளை வரம் கேட்பவர்க்கு தானுங்க, தயங்கிடாம தந்திடுவா கேளுங்க. பிள்ளை வரம் கேட்பவர்க்கு தானுங்க, தயங்கிடாம தந்திடுவா கேளுங்க. செல்வ வளம் கேட்பவரே வாருங்க, செல்வ செழிப்பு தந்திடுவா வாங்குங்க. செல்வ வளம் கேட்பவரே வாருங்க, செல்வ செழிப்பு தந்திடுவா வாங்குங்க. ஆத்தாவின் கடைக்கண்ணு பார்வையில நம் நோயெல்லாம் ஓடுவத பாருங்க, நம் நோயெல்லாம் ஓடுவத பாருங்க. அம்மா வரா அம்மா வரா பாருங்க, அவ வீட்டு கதவை திறந்து வரா பாருங்க. அம்மான்னு கூப்பிட்டா அவளும் நம்மள பார்த்திட்டா கவலையெல்லாம் பறந்துதானே ஓடிடும். நம்ம கவலையெல்லாம் பறந்துதானே ஓடிடும். நம்ம கவலையெல்லாம் பறந்துதானே ஓடிடும்.